यो नित्यमच्युतपदाम्बुजयुग्मरुक्म व्यामोहतस्तदितराणि तृणाय मेने. अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धो रामानुजस्य चरणौ शरणं प्रपद्ये.
அடியேன் அன்பான நமஸ்காரங்கள். திருக்கோளூர் Penpillai Rahasyam அப்படிங்கிற ஒரு அற்புதமான தலைப்புல இது வரைக்கும் நாம 79 வாசகங்களை அனுபவிச்சுட்டோம். இன்னைக்கு என்ன வாசகம் தெரியுமோ? 80வது வாசகம், தோல் காட்டி வந்தேனோ பட்டரை போல அப்படிங்கிற ரொம்ப அற்புதமான வாசகம். இப்ப இந்த இடத்துல பட்டரை போலன்னு சொல்லும்போது ஒரு 2-3 வாசகத்துக்கு முன்னாடி வாக்கினால் வென்றேனோ பட்டரை போல அப்படின்னு ஒரு பட்டர் பராசர பட்டரை பத்தி சொன்னீங்களே, அவரும் இவரும் ஒன்னான்னு கேட்டா ஆமா அவரே தான். அப்போ அந்த பராசர பட்டரோட வேர்ஷன் 2 அப்படின்னு சொல்லலாம். பராசர பட்டர் வந்து அது வந்து சாப்டர் 1, இது வந்து சாப்டர் 2. அவரோட அதே மகிமைகளை தான். ஏன்னா அந்த ஒரு வார்த்தையில அவரோட பெருமைகளை அடக்க முடியல திருக்கோளூர் பெண்பிள்ளையால. ஆனா இன்னைக்கு இந்த வாசகம் சொல்லும் போது இதுல ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு. ராமானுஜரோட காலத்துக்கு அப்புறம் அவர் வந்து பராசர பட்டரை ஸ்ரீரங்கத்துல இவரோட மடாதிபதியாக, அதாவது ஸ்ரீரங்கத்து மடாதிபதியாக ஆக்குனதுக்கு அப்புறம் ராமானுஜர் பரமபதத்துக்கு அப்புறம் தான் இந்த நிகழ்வு நடந்தது. அப்படி இருக்கும்போது திருக்கோளூர் பெண்பிள்ளை கண்டிப்பாக ராமானுஜத்துல இந்த வாசகத்தை சொல்லக்கூடியதான வாய்ப்புகளே இருக்கிறதுக்கு ஒவ்வொரு வாய்ப்பே கிடையாது இல்லையா? ஆனா இது வந்து இந்த இன்னைக்கு நடந்த இந்த விஷயம் வந்து குரு பரம்பரையில ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அப்போ குரு பரம்பரை இருக்கிறத திருக்கோளூர் பெண்பிள்ளை எடுத்து சொன்னாலா அப்படின்னு கேட்கும்போது நமக்கு அந்த ஆராய்ச்சிலாம் வேண்டாமே. பெருமாளோட அந்த வைபவங்களையும் ஆச்சாரியன் வைபவங்களை கேட்கும் போது எங்க இருந்தாலும் யார் மூலியமாக இது பிற்காலத்தில் சேர்க்கப்பட்டாலும் சரி, இது திருக்கோளூர் பெண்பிள்ளை சொல்லலைன்னு சொன்னாலும் அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டாம் இல்லையா? அப்ப இதை அனுபவிக்க வேணும், அவ்வளவுதான். அப்ப அந்த இடத்துல என்ன தோல் காட்டியாவது இந்த பராசர பட்டர் இவர் எப்பேற்பட்ட மகான், எப்போ அற்புதமான மகனீயர் அப்படிங்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுதான் இன்னைக்கு ரொம்ப முக்கியமா இந்த வாசகத்தை நம்ம அனுபவிக்க போறோம். வாங்கோ, கடைசி வரைக்கும் கேளுங்கோ. ரொம்ப ஆச்சரியமான வாசகம் இது. எல்லாரும் கடைசி வரைக்கும் கேட்டு சந்தோஷப்படணும் அப்படிங்கறது அடியோட விண்ணப்பம். இந்த Acharya Kribha சேனல்ல ஏற்கனவே நான் 79 வாசகங்கள் போட்டாச்சு. இன்னும் 2 வாசகங்கள் போட்டாச்சுன்னா திருக்கோளூர் பெண்பிள்ளை அப்படிங்கிற அந்த எபிசோடே முடிஞ்சிருது. அது எல்லாரும் கேளுங்கோ, இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கோ, எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கோ. நிறைய கதைகள் இருக்கு இந்த சேனல்ல, அதெல்லாம் உங்க குழந்தைகளுக்கு எல்லாம் சொல்லுங்க. ஏன்னா இது வந்து அடுத்த லெவல்ல தான் நம்ம எடுத்துட்டு போனோம். நம்ம அனுபவிக்கிறதோட நிறுத்தக்கூடாது. நம்ம குழந்தைகள் நல்ல விஷயங்களை நம்ம நடத்திட்டு போகணும். அப்போ இந்த மாதிரி சேனல்ல நீங்க பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. ramayanam, mahabharath எல்லாமே நான் எங்கெல்லாம் உபன்யாசம் பண்றேனோ அதெல்லாம் இந்த சேனல்ல நான் போட்டிருப்பேன். எல்லாரும் கடைசி வரைக்கும் கண்டிப்பாக கேளுங்கோ, வாங்கோ. தோல் காட்டி நின்றேனோ பராசர பட்டரை போல இருக்கிற இந்த அற்புதமான வாசகத்தோட பெருமைகளை நம்ம என்னதுன்னு அனுபவிப்போம்.
Rama Rama Nivaramu Gama Rama Sita Rama Rama Sadhu Jana Prema Rara.
இன்னைக்கு இந்த பராசர பட்டர் இவரோட பெருமைகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி திருத்தகப்பனாரான கூரத்தாழ்வார் இவரோட பெருமைகளை நான் நிறைய என்னோட உபன்யாசத்துல சொல்லிட்டே இருப்பேன். அவரோட பெருமைகளை சொல்லி மாறாது. ஆச்சாரியன் ராமானுஜருக்கு எத்தனை பெருமைகளோ அத்தனை பெருமைகள் அவரோட சீடரான அந்த கூரத்தாழ்வாருக்கு. இந்த கூரத்தாழ்வார் இவர் வந்து நம்ம ஏற்கனவே நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அவர் வந்து கூரம்ன்ற இடத்துல இருந்தவர், நிறைய தான தர்மங்கள் செய்தவர், நிறைய மிகப்பெரிய செல்வந்தர், தாயாரே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு செல்வந்தர். அந்த செல்வந்தர் எல்லாத்தையும் விட்டுட்டு அங்கேயே அந்த கூரத்தையும் விட்டுட்டு ராமானுஜருக்காக ஸ்ரீரங்கத்துல வந்து ஆண்டாளோட வந்தவர் அவர். இப்ப ஆண்டாளோட திருப்பத்தினியார் அவரோட வந்தவர். இப்ப இந்த இடத்துல அவர் வந்து கூரத்தாழ்வாரும் ஆண்டாலும் ராமானுஜருக்கு நிறைய கைங்கரியங்களை செய்திருக்கா. என்ன சொல்ல போனா ராமானுஜரை கொல்றதுக்கு இந்த பாரதி அவர் பாட்டுல சொல்லுவார் பாத்தீங்களா, பழமை பழமை என்று பாவனை பேசலன்றி பழமை இருந்த நிலை கிளியே பாமரர் ஏது அறிவார் அப்படின்னு சொல்லுவார். பழமை பழமைன்னு எதையோ பத்தி பேசிட்டு அன்னைக்கு அந்த காலகட்டத்துல இருந்த கிருமி கண்ட சோழன் அப்படின்னு ஒரு சோழன் தான். அவனிடத்துல வேண்டாத விஷயங்களை நிறைய பேர் புகுத்தி இந்த வர்ணாசிரமங்களை பத்தி தவறான விஷயங்களை சொல்லி ராமானுஜர் எதிராகவே நிறைய பேர் வந்து அங்க வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சுட்டான். ராமானுஜர் எப்படியானா கொல்லணும், அவர் எப்படியான இந்த உலகத்துல இல்லாம பண்ணணும்னா நிறைய அந்த காலகட்டத்துல நடந்தது. அப்படித்தான் இந்த கிருமி கண்ட சோழன் என்ன பண்ணா, ராமானுஜர் எப்படியாவது வாதத்துக்கு கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டு அவரை கொல்லணும் அப்படிங்கறத கூரத்தாழ்வார் எப்படியோ தெரிஞ்சுட்டு என்ன பண்ண, ராமானுஜர் கர்நாடகம் மேல்கோட்டை இருக்கு இல்லையா, அங்க அனுப்பிச்சிட்டார். அப்புறம் கூரத்தாழ்வார் என்ன பண்ண, கிருமி கண்ட சோழன் இடத்துல போய் சில வாதங்களையும் செய்தார். ஆனா அவருடைய இரண்டு கண்களையும் அவன் புடுங்கிட்டான். அதுக்கப்புறம் அங்கேருந்து என்ன பண்ண, அந்த கண்களை புடுங்கி கண்களை எடுத்ததுக்கு அப்புறம் கூட அப்படியே விட்டுட்டான். நீயா கூட பெரிய நம்பி சுவாமிகள் வேற இருந்தார். இந்த கண்களை புடிங்கினா எப்படி நடக்க முடியும் அவளால? ஆனா அதை பத்தி அவன் யோசிக்கவே இல்லை. அவன் அப்படியே போ கிளம்பி போங்க அப்படின்ட்டான். அவ அப்படியே அந்த கண்ணுல ரத்தம் ஒழுக, என்னை யாராவது இங்க வந்து காப்பாத்துவீங்களா, எங்களை யாராவது இந்த இடத்துல இருந்து கூட்டிட்டு போங்களேன் அப்படின்னு கதறும் போது அந்த இடத்துல ஒரு ஆச்சரியம் நடந்தது. அந்த இடத்துல அந்த ராஜா கிட்ட ஒரு பெண்மணி சேவகம் செஞ்சுட்டு இருந்தா. அந்த பெண்மணி என்ன பண்ணா தெரியுமோ, அந்த பாலை தூக்கி போட்டுட்டு இவ ரெண்டு பேரையும் கை தாங்கலா புடிச்சுன்னு கொண்டு வந்து இந்த வெளியில வந்து விட்டாலாம். ஏன்னா அது ராஜாவுக்கு எதிராக இருக்கும்னு தெரிஞ்சும் கூட ரொம்ப துணிச்சலா அந்த வேலையை பண்ணாலாம். அவர் வந்து அந்த ஊர் காட்டு ஊர் காட்டுல கொண்டு வந்து விட்டதுக்கு அப்புறம் அவ கிளம்பி போயிட்டா. அதுக்கப்புறம் இவ ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு நடந்தே வந்தா. ஆனா பெரிய நம்பி சுவாமிகள் பாதியிலேயே பரமபதிச்சார். இப்ப கூரத்தாழ்வார் மட்டும்தான் திரும்பி வந்தார். ஆண்டாளுக்கும் கூரத்தாழ்வானுக்கும் அவதரிச்சவாதான் இந்த பராசரப்பட்டரும் வேதவியாசப்பட்டரும். அதுவும் எந்த மாசம் தெரியுமோ, சுபகிருத் வருஷம். இந்த சுபகிருத் வருஷத்துல வைகாசி மாசத்துல அனுச நட்சத்திரம் தான் இந்த இரட்டையர்கள் பிறந்தான். பராசரப்பட்டர், வேதவியாசப்பட்டர். இப்ப இந்த பராசரப்பட்டர் வேதவியாசப்பட்டர் சொல்லும்போது இவருக்கு திருநாமங்கள் அமைஞ்சதே ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். இது ஏற்கனவே ramanujar ஆளவந்தா சுவாமிகளுக்கு கொடுத்த வாக்கின்படி நம் இந்த வைணவ குலத்துல பிறக்கக்கூடிய ஏதான இரட்டை குழந்தைகளுக்கு இந்த நாமத்தை வைக்கணும் அப்படின்னு அவர் வாக்கு கொடுத்திருந்தார் ஆளவந்தா சுவாமிகளுக்கு. அதன்படி விஷ்ணு புராணத்தை அருளி செய்த பராசரப்பட்டரோட திருநாமத்தையும் மகாபாரதத்தை அருளி கொடுத்த வேதவியாசரோட திருநாமத்தையும் இந்த குழந்தைங்களுக்கு சூட்டினர். அந்த சூட்டின விதமோ என்னவோ தெரியல, பராசரப்பட்டரும் வேதவியாசப்பட்டரும் அப்படி ஆச்சரியமாக வளர்ந்தா. அவளுக்கு யார் ஆச்சாரியன் தெரியுமோ? நான் ஏற்கனவே போன பாகத்துல சொல்லியிருப்பேனே, எம்பார், அவர் தான் அவரோட ஆச்சாரியர். அப்படி அந்த குழந்தைகளுக்கு எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்தார். அப்பேற்பட்ட அற்புதமானவர் தான் அந்த பராசரப்பட்டர். இன்னைக்கு நாம அனுபவிக்க போறோம். சரி, இவரை பத்தி நம்ம ஏற்கனவே நிறைய விஷயங்கள் அனுபவிச்சுட்டோமே அப்படின்னு சொல்லும்போது, அது ஏற்கனவே நம்ம அனுபவிச்சோம். ஆனா அதை அனுபவிக்கும் போது ஓரளவுக்கு அவள் வந்து தெரிஞ்சு சொன்ன விஷயங்களா இருந்தாலும் இன்னைக்கு இந்த விஷயங்கள் இருக்கு பாத்தீங்களா, இன்னைக்கு நம்ம அனுபவிக்கிறது இன்னும் கொஞ்சம் ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கும். ஆனா இது நடந்த காலகட்டம் எப்ப தெரியுமோ, ராமானுஜருக்கு 120 வயசு ஆயிடுத்து. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணார், இந்த பராசரப்பட்டரை தான் அந்த பீடாதிபதியாக நியமித்தார். அதாவது ஸ்ரீரங்கத்துல அந்த வைணவ சம்பிரதாய பீடாதிபதி ஜீயர் சுவாமிகள் சொல்வார் இல்லையா, அதை நியமித்ததுக்கு அப்புறம் தான் ராமானுஜரை பரமபதிச்சார். அப்ப அந்த இடத்து பீடாதிபதியாக வரணும் அப்படின்னா சகல ஞானங்களும் அவரு ராமானுஜருக்கு இணையாக இருக்கக்கூடியவாக நாங்க வர முடியும். அப்பேற்பட்ட இணையான ஞானம் உடையவர் தான் அந்த பராசர பட்டர். இவரோட பெருமைகளே சொல்லி மாளாது. இவர் எத்தனை நூல்கள் எழுதியிருக்காரு தெரியுமோ? நமக்கு நிறைய கிரந்தங்களை சாதிச்சு கொடுத்திருக்கார். விஷ்ணு சகஸ்ரநாமத்துக்கு பாஷ்யம் எழுதியிருக்கார், ரங்கநாத அஷ்டகம் எழுதியிருக்கார், ஸ்ரீரங்கராஜஸ்தவம்னு ஒண்ணு எழுதியிருக்கார், அஷ்டஸ்லோகி எழுதியிருக்கார், திருமஞ்சன கட்டியம், ஸ்ரீ குணரத்ன கோஷம், தத்வரத்னாகரம், நித்திய கிரந்தம், லக்ஷ்மி கல்யாணம் அப்படின்னு நிறைய நூல்கள் இந்த வைணவத்திற்காக. அதெல்லாம் நம்ம வந்து அவ்வளவு ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய ஒரு விஷயங்களா இருக்கும். அந்த கிரந்தங்கள்லாம் அவ்வளவு அழகா சாதிச்சு கொடுத்த இந்த பராசரப்பட்டர். இப்ப இந்த பராசரப்பட்டர் ஏற்கனவே நான் போன பாகத்துல சொல்லியிருப்பேன், குழந்தையா இருக்கும்போது பயங்கர நிறைய பேரிடத்துல வாதிட்டு அந்த அந்த திறமையான விஷயங்களை வைணவத்தை நிலைநிறுத்தணும் அப்படிங்கிற அந்த தீவிரமான அந்த எண்ணமும் அந்த செயல்பாடும் தான் ராமானுஜரை ஆச்சரியப்படுத்துது. அதனாலதான் பிற்காலத்துல ராமானுஜர் காலத்துக்கு அப்புறம் இந்த வைஷ்ணவ சம்பிரதாய மதத்தை மடாதிபதியாக அவரை நியமித்தார் ramanujar. இப்ப இந்த பராசரப்பட்டர் என்ன தோல் காட்டினார் அப்படின்னு இன்னைக்கு ஒரு வாசகம் இருக்கு இல்லையா, தோல் காட்டி கொடுத்தேனோ பட்டரை போல அப்படிங்கிற இந்த அற்புதமான வாசகம். அது என்ன தோல் காட்டி அப்படின்னா, இப்ப அந்த காலகட்டத்துல ramanujar இருந்த போதே இந்த ஸ்ரீரங்கத்துல நிறைய உற்சவங்கள், 365 நாள் உற்சவங்கள் கோலாகலமா. எப்படி ஆயர்பாடியில அந்த கிருஷ்ணர் இருந்த காலங்கள் எல்லாமே, கிருஷ்ணர் அங்க ஆயர்பாடியில இருந்தது 10 வருஷம் தான். அந்த குழந்தை பருவத்திலிருந்து 10 வயது வரைக்கும் தான் அவர் அங்க இருந்தார். அப்போ அந்த காலகட்டத்துல எப்படிலாம் அந்த கிருஷ்ணரை கொண்டாடி எல்லாரும் எவ்வளவு சந்தோஷமா இருந்தாலும் எப்பவுமே கிருஷ்ணரை சுத்தியே இருப்பா இல்லையா. அப்படித்தான் இந்த இடத்துல ஸ்ரீரங்கத்துல இவருக்கு 365 நாள் உற்சவம். என்னென்னவோ உற்சவங்கள் இவருக்கு. இன்னைக்கு கூட நிறைய உற்சவங்களை இன்னைக்கு கண்கொள்ளா காட்சியா இருக்கும். அப்பேற்பட்ட உற்சவங்களை ஏற்படுத்தி கொடுத்தவர் ramanujar தான். எல்லாமே விடக்கூடாது அப்படின்னு ஏற்படுத்தி கொடுத்தார் அவர். அவ்வளவு அற்புதமான உற்சவங்கள். என்னோட உபன்யாசத்துல பாத்தீங்கன்னா ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி ஆராதித்த இந்த ரங்கநாத பெருமாளோட உற்சவங்களையும் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி அங்க என்னெல்லாம் அனுபவிச்சாரோ, அவர் அங்க இதுல அயோத்தியால என்னெல்லாம் அவர் வந்து தசரத மகாராஜா கிட்டையும் யசோதை கிட்டையும் என்னெல்லாம் அனுபவிச்சாலோ அதை பார்த்து தனக்கு அது மாதிரி உற்சவங்கள் வேணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த இடத்துல நம்மளோட ஸ்ரீரங்கத்துல வந்து அவர் பள்ளி கொண்டு இங்க ramanujar நியமித்தார் அப்படிங்கிற மாதிரி ஒரு அழகான ஒரு கற்பனை கதையா சொல்லியிருப்பேன். கேட்காதவோ அங்க போய் கேட்டு பாருங்க, அவ்வளவு ஆச்சரியமா இருக்கும் எல்லா உற்சவங்களும். அங்க என்னெல்லாம் ராமர் அனுபவிச்சாரோ அவர் அவதார புருஷனா அனுபவிச்சதை இவர் அந்த அந்தரியாம புருஷரா வந்து இங்க வந்து எல்லாத்தையும் அனுபவிச்சார். அப்பேற்பட்ட உற்சவங்கள். இப்ப இந்த உற்சவம் என்னன்னா ரொம்ப பிரம்மாண்டமான உற்சவமா இருக்கும். நிறைய ஜனங்கள் கூடுவா ஒரு ஒரு உற்சவத்துக்கும். இந்த உற்சவத்தப்ப என்ன பண்ணுவா, அரங்கனோட முன்னழகு அதை எல்லாரும் பார்த்து அப்படியே பிரமிச்சு போய் அப்படியே சந்தோஷப்படுவா, அப்படியே பார்த்துனே இருப்பா. சரி உற்சவம் முடிஞ்சிட்டு முன்னழகு முடிஞ்சிட்டு கிளம்பலாமான்னு பார்த்தா கிளம்பவே மாட்டா. அவரோட பின்னழகு இருக்கு பாருங்க, அவர் அந்த அரங்கன் நடந்து உள்ள அவரோட சன்னிதானத்துக்கு யதாஸ்தானத்துக்கு போவார் பாத்தீங்களா, அதை பார்த்துட்டு அதுக்காகவே ஒரு 100 லட்சம் பேர் இருந்துட்டு இருப்பா. ஏன்னா அந்த பின்னழகு, அவரோட நடை அழகு, இந்த அரங்கனுக்கே அரங்கனோட அழகே என்னன்னா நடை அழகுதான். அந்த நடை அழகை பாக்குறதுக்காக அப்படியே காத்துன்னு நிப்பாளாம். அப்பேற்பட்ட அந்த உற்சவம். அந்த சமயத்துல என்ன பண்ணுவாளாம், இந்த மான் தோல் இருக்கு பாத்தீங்களா, அந்த மான் தோலை கையில வச்சுனீங்கன்னா அந்த உற்சவத்துல எல்லா ஆச்சாரிகளும் வந்துட்டு இருப்பா. அவ மேல யாரும் படக்கூடாது. அது இல்லாம முண்டி அடிச்சு நிப்பாள். இப்ப பொதுவாவே வந்து ஒரு நிறைய நிறைய ஜனங்கள் இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு கூட்டங்கள் இருக்கதான் செய்யும் இல்லையா. அப்போ அந்த இடத்துல அந்த முண்டி அடிச்சுட்டு இருக்கும்போது இவர் என்ன பண்ணுவாரா, ஒரு கைங்கரியதாரர் ஒருத்தர் இருக்கார், இதுக்குன்னே இருக்கார். அவர் என்ன பண்ணுவார், அந்த மான் தோல் இருக்கு பாத்தீங்களா, அதால செய்யப்பட்ட ஒரு போர்வை மாதிரி இருக்கும், ரொம்ப கனமா இருக்கும், ரொம்ப வெயிட்டாவும் இருக்கும். என்ன பண்ணுவார், அதை அப்படி வீசுவார். அதாவது வீசினா அது வீசினா என்ன ஆகும், அது மேல பட்டா வலிக்கும். அதனால அது அப்படி வீசும்போது ஜனங்கள்லாம் அப்படியே ஓரமா நகருவா. எல்லாரும் நகருங்கோ நகருங்கோ நகருங்கோன்னு என்ன பண்ணுவா, அந்த தோல் பட்டையால அப்படியே தோலால மான் தோலால அப்படியே நகர்த்தின்னு வருவாங்க. அரங்கன் ஏழுன்னு இருக்கார் இல்லையா, அப்படி அங்க வரும்போது எல்லாரும் இப்படி அடைச்சு நின்னுனால எப்படி பெருமாள் ஏழுவார். அதனால என்ன பண்ணுவார், அந்த கைங்கரியதாரர் நகருங்கோ நகருங்கோன்னு அப்படியே அந்த இதால போட்டு மான் தோலால போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டே போவார். இப்படி போட்டு பண்ணிட்டே போவார். அதனால ஜனங்க என்ன பண்ணுவா, அந்த மான் தோல் பட்டா வலிக்குமே, அதனால அவெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து அரங்கனையும் தரிசிப்பா, எல்லாரும் வழிய விடுவா, பெருமாள் அப்படியே நடந்து வந்துட்டே இருப்பார். இப்ப இந்த இடத்துல பராசரப்பட்டர் அவர் அங்க ஜீவ சுவாமிகள் ஆயிட்டார் இல்லையா, அதனால அந்த ஜீவ சுவாமிகள் என்ன இருக்கிறேன்னா அவரும் ரசிப்பாரு, எல்லா உற்சவங்களும் அவரும் பார்க்கணுமே, அவரோட முன்னிலைதான் அந்த உற்சவமே நடக்கும். அப்ப அவர் நின்று எல்லா சிஷ்யர்களோட அப்படியே நின்னுட்டு அரங்கனை ரசிச்சிருந்தார். அரங்கா நீ எவ்வளவு அழகா இருக்கே, எப்படிதான் இருக்கே, உன்னை எப்படிதான் ராமன் ஆராதனை பண்ணாரோன்னு அப்படியே அந்த அரங்கனோட அழகை நினைச்சு நினைச்சு எல்லா ஆச்சாரியர்களுமே இந்த அரங்கனுக்கு அடிமை. ஆழ்வார்கள் காலத்திலிருந்து ஆச்சாரியர்கள் காலம் வரைக்கும் இந்த அரங்கனுக்கு எல்லாருமே அடிமை. அந்த அரங்கனோட அழகை சொல்லி மாளாது இல்லையா, அதுல பார்த்து அப்படியே கண்ணுல தண்ணி விட்டுன்னு அழுது பார்த்துட்டு இருந்தாராம். ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, இவ்வளவு அழகா அலங்காரத்தோட இப்படி இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டே இருக்கும்போது இந்த தோல் பையினால் அப்படியே நவுத்தின்னு வந்தா பாத்தீங்களா, அந்த அந்த மான் தோலோட ஒரு பக்கம் வந்து அப்படி வீசும்போது நேரா இவரோட பராசரப்பட்ட தோல் இருக்கு பாத்தீங்களா, அங்க வந்து அப்படி பட்டுதான். ஆனா அவர் கொஞ்சம் தனியா இருந்துட்டு இருப்பார், சிஷ்யர்கள்லாம் பின்னாடி இருந்துட்டு இருப்பா. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த கைகளை அது தெரியாம இப்படி படும்போது அவரோட மேல பட்டுறது துடிச்சு போயிட்டாராம் பராசரப்பட்டர். ஏன்னா அந்த மான் தோல் இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அது வந்து அப்படி வீசும்போது ரொம்ப பட்டுதுன்னா வலிக்கும், ரொம்ப கஷ்டம் அது. அதனால ஜனங்களா நகருவா இல்லையா, அதனால இவர் இப்ப நிக்கும் போது அவர் வந்து மேல பட்டவன்னு அப்படி வலியில துடிச்சு போயிட்டாராம். அப்படியே கீழே பிடிச்சுன்னு அப்படியே நின்னுட்டாராம். உடனே அங்க இருக்கிற சிஷ்யர்கள்லாம் வந்து என்ன பண்ணிட்டா, ரொம்ப கோவப்பட்டு போயிட்டா. அந்த கைங்கரியதாரர் இருக்கார் இல்லையா, ஏன்னா அவ வந்து பரம்பரை பரம்பரையா தள்ளு தள்ளுன்னு சொல்றவாவா, அவ வந்து கைங்கரியதாரர் போய் எல்லாரும் கோச்சுட்டான். இப்படி என்ன இது, ஒரு ஆச்சாரியர் நிற்கும் போது கொஞ்சம் கூட ஒரு இதுவே இல்லாம இப்படிதான் பண்ணுவியா பாரு, ஆச்சாரியனுக்கு தோல்ல பட்டுறது பாரு, எவ்வளவு துடிக்கிறார் பாரு, வலிக்கிறதுனா அவனுக்கும் ரொம்ப கஷ்டமா போயிடுச்சுன்னா அது பாவம் இல்லையா, அது ரொம்ப வலிக்குமே, அவனுக்கு தெரியும் இல்லையா, சாமி என்னை மன்னிச்சிடுங்கோ, நான் அந்த மாதிரி பண்ணல, நான் வேணும்ட்டே பண்ணல, நான் நகருங்கோன்னு சொன்னேன், தெரியாம உங்க மேல பட்டிருப்பேன். அவனும் துடிச்சுதான் போயிட்டான் பாவம். ஆனாலும் வலி வலிதானே, பாவம் பராசரப்பட்டு அப்படியே பொறுத்துண்டு பரவாயில்லப்பா, அதனால ஒண்ணும் இல்ல, பரவாயில்ல, எனக்கு அரங்கனுக்கு நான் பாத்துக்கிறேன் பரவாயில்ல அப்படின்னு. ஆனா அங்க இருக்கிற இவாளெல்லாம் என்ன பண்ணா, சுத்தர் வந்தவாள் அந்த கைங்கரியதாரரை பற்றி கத்த ஆரம்பிச்சிட்டா. அப்போ வந்து என்ன பண்ண, பராசரப்பட்டர் ஓடி வந்தாராம். இல்லப்பா நீ ஒண்ணும் பண்ணாதே, என்ன நடக்குதுங்க, கைங்கரியதாரர் இத்தனை கேள்வி கேட்கலாமா, இதெல்லாம் ரொம்ப அழகா, அது அவரோட வேலையை அவர் செஞ்சார், அந்த இடத்துல நாம நிக்க கூடாது. ஆனா நம்ம வந்து நகராம நின்றதுக்கு அவர் என்ன பண்ணுவார் பாவம். என்ன சொல்ல போனா அந்த கைங்கரியதாருக்கு நான் நன்றி சொல்லணும் அப்படின்னாராம். எல்லாரும் அப்படியே ஆச்சரியமா பார்த்தாலாம், நன்றி சொல்லணுமா, அதை அடிச்சு எவ்வளவு வலியாத நீங்க துடிச்சிட்டு இருக்கீங்க, நன்றி சொல்லணும்னு சொல்றீங்களே சுவாமி அப்படின்னு சொல்லும்போது, அந்த மான் தோல் இருக்கு இல்லையா, அது அப்படி என்ன தொட்டதால அந்த அந்த மான் தோல் அப்படி மேல பட்டுது இல்லையா, அந்த மான் தோலுக்கு நான் நன்றி சொல்லணும், அது அது அத்தனை பெருமை வாய்ந்தது. இந்த தோல்ல வந்து அது பட்டது பாத்தீங்களா, அந்த மான் தோல் அத்தனை பெருமை வாய்ந்தது. அதனால இந்த கைகறிதாரர் யாரும் திட்டாதீங்கோ, அவருக்கு நன்றி தான் சொல்லணும் கண்டிப்பா. அந்த பகவான நகரே நகருன்னு சொல்லும்போது அது அவன் நடந்து வரான் இல்லையா, அந்த மான் தோல்ல நம்ம நடத்தினாதானே நடந்து வரான் அவன், அவனை நடக்க விடாம நான் நடுவில் நின்னது என்னோட தப்பு தானே. அப்போ அந்த மான் தோல் என்னை கண்டிச்சது இல்லையா, நீ நடுவுல நிக்காதே, நான் வரேன், நடுவுல அரங்கனோட வழியில நிக்காதே அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஆனா நான் அவனோட அழகுல மயங்கி நான் நின்னுட்டேனே, அப்ப அந்த மான் தோல் தானே எனக்கு உதவித்து என் நகர சொல்லித்து, அதுதானே பட்டது. அதனால இந்த கைங்கரிதாரே ஒண்ணும் சொல்லாதீங்க, இந்த மான் தோல் என் மேல பட்டதுனால எனக்குதான் புண்ணியம் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தினாராம். எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியமா போயிருந்தான். அது மட்டும் இல்லாம வேற ஒண்ணு பண்ண என்ன தெரியுமோ, நேரா அந்த கைங்கரியார்ட்ட போனார். அப்பா நீ வந்து இதுக்கெல்லாம் கவலைப்படாத, இதெல்லாம் இருந்துட்டு போட்டோம், எனக்கு இன்னொரு உதவி பண்றியா, இன்னும் ஒரே தடவை இந்த தோலுல கொஞ்சம் இந்த மான் தோலால அடிக்க முடியுமா, ஏன்னா இந்த தோல் என்ன பாவம் பண்ணித்து, இந்த பக்கம் மட்டும் அடிச்சியே இந்த பக்கம் அடிக்க கூடாதா அப்படின்னு இன்னொரு தோலை காட்டினாராம். இதை பார்த்தோன்னா அந்த கைங்கரியதார் அப்படியே காலில் விழுந்து அழுதுட்டானாம். சாமி நான் அது மாதிரி எல்லாம் கிடையாது, பண்ணணும் பண்ணனு. இல்ல இல்ல நான் உண்மையைத்தான் சொல்றேன்ப்பா, எனக்கு ரொம்ப சந்தோஷம் நீ அந்த மாதிரி பண்ணது, இந்த மான் தோலால இந்த மாதிரி நீ இந்த பக்கம் அடிச்சியே இந்த பக்கம் தயவு செய்து அடி, எனக்கு பரவாயில்ல, அது சாமி அது ரொம்ப வலிக்கும், அது அந்த ரொம்ப பெரிய வேதனை, அதனால அதெல்லாம் எந்த வேதனையும் இல்லை, அதெல்லாம் வந்து ஒரு சுகமான அனுபவங்கள். அந்த பகவானோட அனுகிரகம் எனக்கு வந்து அந்த மான் தோல் எனக்கு அதை நிரூபிச்சு கொடுத்தது அப்படின்னா, அந்த மான் தோல் எனக்கு ஒரு சுகத்தை கொடுத்தது அப்படின்னா அது பகவானோட அனுகிரகம் தான். அதனால எனக்கு அதாவது எந்த வலியும் கிடையாது, எனக்கு இந்த தோலையும் கொஞ்சம் அடிச்சு விடு அப்படின்னாராம். இதைத்தான் இந்த இடத்துல திருக்கோளூர் எடுத்து சொல்றான். எப்பேற்பட்ட ஆச்சாரியன் பாருங்க, அந்த அரங்கன் மேலேயும் ஆச்சாரியன் மேலேயும் அதீத பக்தி கொண்டு வரவர். அரங்கன் ஒருத்தர் ராமானுஜர் அப்படி எழுந்து வெளியில வர, அதாவது பராச்சரப்பட்ட ஓரளவுக்கு ராமானுஜர் நடமாடிருந்த காலகட்டம் அது. அப்போ வரும்போது அப்படியே மங்களாசாசனம் பண்ணாராம் ராமானுஜர் பார்த்துட்டு. என்ன மங்களாசாசனம் பண்ண தெரியுமா, இப்போ மனுஷனாக இருந்து சொர்க்கத்துல தேவனாக இருக்க நிறைய பேர் ஆசைப்படுறா. ஏன்னா இங்க மனுஷனா பிறந்திருக்கா, ஆனா சொர்க்கத்துல போயிட்டு கைங்கரியம் பண்ணணும் அந்த பெருமாளுக்குன்னு ஆழ்வார்கள் மாதிரி ஆசைப்படுறா, இந்திரனாக இருக்கணும்னு ஆசைப்படுறா, பிரகஸ்பதியாக இருக்கணும்னு ஆசைப்படுறா, அந்த பரமசிவனாவே மாறணும்னு ஆசைப்படுறா, நிறைய பேர் பிரம்மனா மாறணும்னு ஆசைப்படுறா. இப்படி பல நிலைகள்ல அந்த முக்தி நிலையை அடையணும் அப்படின்னு எத்தனையோ ஜீவாத்மாக்கள் ஆசைப்படுறா இல்லையா? அவ எல்லாத்துக்கும் தலைவர் எங்க ராமானுஜர் தான். அவரோட அந்த அழகை என்ன சொல்ல, அந்த நடையை என்ன சொல்ல அப்படின்னு ஏற்கனவே எம்பார் வந்து அவருடைய அற்புதமான பாசுரங்களால சொல்லியிருப்பார். அதையேதான் இவரும் பராசரப்பட்டரும் அந்த பெருமான் ராமானுஜர் வரும்போது மங்களாசாசனம் பண்ணாராம். அப்பேற்பட்ட ராமானுஜர் மேல அத்தனை பக்தி கொண்டவர். ஏன்னா ராமானுஜர் தானே எடுத்து வளர்த்தார். சின்ன குழந்தையா இருக்கும்போது அவருக்கு இவருக்கு இந்த திருநாமத்தை கொடுத்ததே ராமானுஜர் தானே. ராமானுஜருக்காக கூரத்தாழ்வாருக்காகவும் தன்னுடைய உயிரை கூட கொடுக்கக்கூடிய அளவுக்கு இவர் அற்புதமான ஒரு சிஷ்யனா இருந்தார். இன்னைக்கு அவர் மிகச்சிறந்த ஆச்சாரியனாக இருக்கார் அப்படிங்கிறது தான் ரொம்ப அற்புதம். இதைத்தான் திருக்கோளூர் பெண்பிள்ளை சொல்றா. பொதுவாவே அடி விழுந்ததுன்னா ஒவ்வொருத்தருக்கும் எப்படி இருக்கும், எப்படி வலிக்கும். ஆனா எல்லாரும் அப்படிதான் பொதுவா திட்டுவாளே. இப்ப நாமளே ஒரு கல்லு தடுக்கி கீழே வந்தா கூட நம்ம என்ன பண்றோம், கல்லை திட்டுவோம், ஏ சே அப்படின்னு சொல்லி இந்த கல்ல காலால் எட்டி உதைப்போம் இல்லையா? ஏன்னா நீதான் போய் இடிச்சுட்ட அந்த கல்லுல. அந்த கல்லு வந்து நம்மள எதுவும் பண்ண போறது இல்லை. ஆனாலும் நமக்கு கோவம் அந்த கல்லு மேலதான் வருது. ஏன்னா நமக்கு வலிக்கிறது, அதனால கல்லு மேல கோவம் வருது. ஆனா இந்த இடத்துல அந்த மான் தோல் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு வேகம் அது. அது நடுவுல இவர் நின்னது இவர் தான்.
ஆனா அவனும் கொஞ்சம் அந்த கைங்கரதாரரும் கொஞ்சம் பொறுமையாக நகருங்கோ கொஞ்சம் நகருங்கோ, ஏன்னா அது வலிக்கும் தெரியும், நகர்ந்துங்கன்னு சொல்லி இருக்கலாம். பாவம் இவர் மெய் மறந்து அந்த அரங்கனோட அழகுல மெய் மறந்து நின்றுட்டார். ஆனா அந்த சமயத்துல அந்த வலி இருந்தாலுமே தவறு நம்ம மேலதான், நம்ம நடுவுல நிக்க கூடாது அப்படிங்கிற அந்த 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 வைஸ் தாட் சொல்லுவா இல்லையா, அது அந்த ஆச்சாரியர்களுக்கு ரொம்ப முக்கியம் இல்லையா. அந்த சமயத்துல கோவப்படாம யாரையும் எதுவும் சொல்லாம இது நம்ம பண்ண தவறு அப்படின்னு அந்த தவறு பிரிச்சு பார்க்கக்கூடிய ஒரு நிலை இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா. அப்ப ஒரு நல்ல ஒரு தலைவனுக்கு அது எவ்வளவு முக்கியம். அது அதுதான் அந்த இடத்துல ஆச்சாரியனாக இருந்து பராசரப்பட்டர் இன்னொரு தோள் கொடுத்தாராம், இதுலயே கொஞ்சம் அடி, ஏன்னா இதுவும் எனக்கு பெருமைதான், இதுவும் எனக்கு புண்ணியம் தான், இதுவும் எனக்கு தேவைதான் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து அந்த கைங்கரதாரரை சமாதானப்படுத்தினார். அதாவது அடிப்பட்ட கைங்கர எல்லாருமே திட்டின கைங்கரதாரர் இவர் போய் சமாதானப்படுத்தினாராம். அதான் இந்த திருக்கோளூர் பெண்களை சொல்றான். இவ்வளவு அற்புதமான ஒரு ஆச்சாரியன் நம்ம இந்த வைஷ்ணவ சமுதாயத்துல கிடைச்சிருக்காரு, ராமானுஜர் பெருமைகளை எடுத்து சொல்றதுக்குன்னே இவெல்லாம் இருக்காரு. இப்பேற்பட்ட ஆச்சாரியர்கள் இருந்த இந்த இடத்துல நானும் இருக்கனே, எதற்குமே உபயோகம் இல்லாமல் இருக்கனே அப்படின்னு அவர் வந்து பொதுவாக தன்னை தாழ்த்தி, இப்ப இந்த எல்லா வாசகமுமே தன்னை தாழ்த்தி நிறைய பாகவதத்தோட பெருமைகளை உசத்தி சொல்லி அந்த பெருமாளோட வைபவங்களையும் அந்த ஆச்சார வைபவங்களையும் சொல்லி அவர்களோட பெருமைகளை சொல்லி சொல்லிதான் இந்த 80 வாசகங்களை அவர் சொல்லியிருக்கா. இப்ப என்ன ஒரு வாசகம் தான் இருக்கு. இப்ப இந்த இடத்துல அவர் சொல்றா அததான் இந்த மாதிரி இருக்கனே, ஆனா நான் அப்படி கிடையாது பாரு, வைத்தமாநிதி பெருமாள் நான் வந்து அவர் ஏதோ எனக்கு நான் ஏதோ ஒரு வேண்டினேன், அது எனக்கு கிடைக்கலன்னு நான் ஊரை விட்டு போறேன், எனக்கு நீ வேணாம்னு சொல்லிட்டு போறேனே, எனக்கு கொஞ்சமாவது பக்தி இருக்கா இந்த வைத்தமாநிதி பெருமாள் கிட்ட, அவரிடத்துல அன்பு இருந்ததுன்னா எனக்கு இதெல்லாம் கண்டிப்பா நடக்காம இருந்திருக்குமா, இதை என்னைக்காவது நீங்க என்னைக்காவது நம்ம யோசிச்சிருக்கோமா, அதனால நான் எதற்குமே லாய்க்கு இல்லாத சுவாமி, இந்த ஊரில் வாழறதுக்கு தகுதி இல்லாதவள் அப்படின்னு சொல்லும் போது ராமானுஜர் அவளை அழைச்சு சமாதானப்படுத்தி அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா, பக்திங்கிறது எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு விஷயம்தான், அதை நாம வளர்த்துக்க கூடிய விஷயம்தான். பக்திங்கிறது அப்படின்னு என்னது, இப்ப நம்ம இப்ப கடவுளை போயிட்டு கோயிலுக்கு டெய்லி கோயிலுக்கு போறது, பூஜை பண்றது, இது மட்டுமா பக்தி? அப்படி கிடையாது. அவன் இடத்துல எதுவுமே வேண்டாம நீ என்ன எனக்கு படைச்சிருக்க, நான் அந்த வழியில நான் நடக்கணும், அவ்வளவுதான். அந்த நீ எனக்கு என்ன கொடுத்திருக்கியோ அதுல நல்லதையே செய்யணும், நல்லதே நினைக்கணும், நல்லபடியா இருக்கணும், இவ்வளவுதான் நம்ம நினைச்சிருந்து இப்படியே நம்மளோட வாழ்க்கையை நம்ம நடத்திட்டு போகணும். அதற்குதான் அது பேரு அவனிடத்துல அந்த அதீத நம்பிக்கை இருக்கு பாத்தீங்களா, எல்லாமே அவன் பார்த்துப்பான். நம்ம விஷயங்களை நம்மளோட கடமைகளை நம்ம கரெக்டா சரியா செய்யும் போது நம்மளை படைத்தவன் கண்டிப்பாக நம்மை காப்பாற்றுவான் அப்படிங்கிறது அருமையான பக்தி. அந்த பக்தி எல்லாரும் வச்சிருந்தோம்னா எந்த குறவும் கிடையாது அப்படின்னு சமாதானப்படுத்துவதாக தான் இந்த திருக்குறள் பெண்களை வாசகம் இருக்கு. ஆனா இந்த வாசகத்தை பொறுத்த வரைக்கும் பிற்காலத்தில் இணைக்கப்பட்ட வாசகம் தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பராச்சாரப்பட்ட காலத்துல இவர் வந்து பராச்சாரப்பட்ட ஜீவ சுவாமிகள் ஆனது ஆன போது ராமானுஜருக்கு 120 வயசு வரைக்கும் இருந்த ஒரு பரமபதீசர் அவர். அப்ப 120 வருஷங்கள் கிட்டத்தட்ட இருந்தார். அதுக்கப்புறமே பராசரப்பட்டர் இந்த இடத்துல ஜீயர் சுவாமிகளா மாறினார். இப்ப ராமானுஜர் திருக்கோளூர் பெண்பிள்ளை எந்த காலகட்டத்துல சந்திச்சிருப்பான்னா ஒரு 75-80 வயசுல அந்த அகவையில இருக்கும் போதுதான் சந்திச்சிருப்பார் ராமானுஜர். ஏன்னா அப்பதான் அவர் எல்லா இடத்துக்கும் திவ்ய தேசம் போனார். திவ்ய தேசத்துக்கெல்லாம் போகும்போதுதான் திருக்கோளூர் அப்படிங்கிற இந்த திவ்ய தேசத்துல திருக்கோளூர் பெண்பிள்ளையை அவர் சந்திச்சார் இல்லையா? அப்போ இந்த இடத்துல இது நடந்தது வந்து 120 வருஷங்களுக்கு அப்புறம் தான், ராமானுஜர் பரமபதத்துக்கு அப்புறம் நடந்த வைபவம் தான் இது. அப்ப இதை அவர் எடுத்து சொல்லியிருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை. இருந்தாலும் இது குரு பரம்பரையில ரொம்ப ஆச்சரியமாக சொல்லியிருக்கிறதுனால இது இதுலயும் சேர்த்து இணைக்கும் போது நம்ம இதெல்லாம் நன்றாக அனுபவிக்கலாமே அப்படிங்கிற ஒரு நல்ல மனசு கொண்ட நல்ல உள்ளங்களால இணைக்கப்பட்ட ஒரு அற்புதமான வாசகம் தான் இன்னைக்கு நாம அனுபவிச்ச தோல் காட்டி கொடுத்தேனோ பட்டரை போலங்கிற ஆச்சரியமான வாசகம். இப்போ அடுத்த வாசகம், அதுதான் கடைசி வாசகம். அந்த வாசகம் என்னன்னா, துறைவேறு செய்தேனோ பகவரை போல அப்படிங்கிற ரொம்ப வித்தியாசமான ஒரு அற்புதமான வாசகம். எல்லாரும் கண்டிப்பாக கேளுங்கோ. இது அதோட திருக்கோளூர் பெண்பிள்ளையோட எபிசோட் எல்லாமே முடிஞ்சு போறது. 81 வாசகங்கள் இருக்கு. எல்லாரும் கேளுங்கோ, நிறைய பேருக்கு அதை ஃபார்வர்ட் பண்ணுங்க, எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இதெல்லாம் அது கதை தான், குழந்தைகள் எல்லாம் தெரிஞ்சுக்கலாம் எப்படி எல்லாம் இருந்திருக்காங்க நம்ம ஆச்சாரியர்கள், எப்படி என்னெல்லாம் நடந்திருக்கு, எவ்வளவு பேர் நல்லவாலாம் இருந்திருக்காங்க. இதுக்கப்புறம் அடியேனுக்கு வாய்ப்பு கிடைத்து பெருமாளோட அனுகிரகத்துல ஸ்ரீ பகவத் மகாபக்த விஜயத்தை பத்தி பேசலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். அதுலயும் அந்த பாண்டுரங்கனுக்கு, இப்ப இந்த அரங்கனுக்கு உண்டான பக்தர்களை பத்தி எல்லாம் நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? இப்ப பாண்டுரங்கனுக்கு அத்தனை பக்தர்கள், அவர்களோட ஒரு ஒரு பெருமைகள் அவளும் எவ்வளவு கஷ்டப்பட்டா, ரொம்ப சாதாரண கலியுகத்தில் பிறந்த மனிதர்கள் தான் அவளும், நம்மள மாதிரிதான் அவளும். அப்படி இருந்தாலும் அந்த பகவானத்துல எவ்வளவு அதீத பக்தி கொண்டு எப்படி ஒரு உயர்ந்த நிலையெல்லாம் அடைந்தா அப்படிங்கறதுதான் இனி ஒரு எபிசோட்ல ஆரம்பிக்க போறேன். அடியேனுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது கண்டிப்பாக ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது பெருமாளோட அனுகிரகத்துல அதை யோசிச்சுட்டு இருக்கேன். அதனால அதை எல்லாரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு நான் ஏதாவது எது போட்டாலுமே உங்களை வந்து சேரும். பெல் பட்டன்லாம் கிளிக் பண்ணிக்கோங்கன்னு சொல்றா எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அது. அதனால இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. ஏற்கனவே இதுல ரொம்ப புது புது விஷயங்கள்லாமும் இருக்கு. மகாபாரதம், ramayanam, எல்லா கதைகளும் வித்தியாசமான விஷயங்கள்ல யோசிச்சு சொல்லியிருப்பேன் நானு. அதெல்லாம் நீங்க கண்டிப்பாக கேட்கலாம். எல்லாரும் சுபட்சமா இருக்கணும் அப்படின்னு பெருமாளை பிரார்த்திச்சுண்டு கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குருவே நமக.